இனிய கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டும் அனைவருக்கும் புது பாதையை காட்டக்கூடிய ஆண்டாக அமையப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு புதுவிழாவிற்கு எங்கள் ஜெயின் சிறப்பு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அருமையான மதிய உணவை வழங்கிய சுவாமிநாதன் மீனாட்சி அம்மாள் அவருடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் எங்களது இனிய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள். எங்களுடைய மனதும் மகிழ, வயிறும் மகிழ, அனைவரது உள்ளம் மகிழ இந்த மகிழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த திரு சாமிநாதன் மீனாட்சி அம்மாளுடைய குடும்பத்தினர்கள், அடுத்து நீங்க எங்க மதுரை வரணும், எங்க பள்ளிக்கு வந்து எங்க பிள்ளைங்களை நேரடியாக பார்த்து நீங்க ஆனந்திக்கணும். நாங்க அங்க சிங்கப்பூர் வரும்போது நம்மளுடைய இல்லத்திற்கு வந்து உங்க அனைவரையும் நேர்ல பார்க்க ஆர்வமாக இருக்கும். இந்த சந்திப்பு இனி அடுத்தடுத்து தொடர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க பெரும் மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன்.
Happy new year, happy new year வந்ததே, அன்பை சொல்லி ஆசை உள்ளம் துள்ளுதே. சூரியகாந்தி பூ போல முகம் மாறுதே, சுகம் சேருதே.
லலலா லலா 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 லலா. Happy new year, happy new year வந்ததே, அன்பை சொல்லி ஆசை உள்ளம் துள்ளுதே. வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்கூடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்டக்க நான் கண்டேன் தோழி.
எங்கள் வாழ்வை கவிதை தொகுப்பாயாக்கலாம், அஞ்சல் வழியே எல்லோருக்கும் அனுப்பலாம்.
வானத்து மேகமாய் நாம் சேர்ந்து போகலாம், பூங்கொத்தை போலவே முகம் வைத்து வாழலாம்.
நம் சிரிப்பை படம் பிடித்து வாழ்த்து மடல் வழங்கிடலாம்.
நூற்றாண்டை தாண்டியும் நம் பெயர் நாளை நிலைத்திடலாமே.
லலலா லலா லலா லலலா லலா லலா.
Happy new year, happy new year வந்ததே, அன்பை சொல்லி ஆசை உள்ளம் துள்ளுதே.